Tube Tamil வணக்கம். காசிற்காக எரியும் காதல் என்கின்ற போலி விளக்கு. இணையத்தின் மூலமாக காதலை ஆதாரமாக வைத்து நடைபெறும் மோசடிகளில் இருந்து நீங்கள் எப்படி தப்பலாம் என்று சர்வதேச நிபுணர்கள் இணைய மோசடி பிரிவில் இருந்து உலகம் முழுவதிலும் நடைபெற்ற போலி காதல், காசிற்காக நடைபெறுகின்ற அந்த காதலினால் ஏமாற்றப்பட்டவர்களும் எப்படி ஏமாறுகின்றார்கள் என்பதையும் நன்கு ஆய்வு செய்து சர்வதேச கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அந்த கட்டுரையினுடைய தமிழ் வடிவத்தையே நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். முதலில் உங்களுடைய மணிப்பர்சை, இரண்டாவது உங்களுடைய தூய இதயத்தை இந்த மோசடியாளர்களிடம் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அது கூறுகின்றது. கைத்தொலைபேசி வழி வருகின்ற இந்த மோசடியில் இருந்து தப்பி பிழைக்க 5 பெரும் வழிகளையும் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்று தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை திருடிக் கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே என்று சினிமாவில் பாடினார்கள். இன்று தேர் இல்லை, காதல் வலையில் வீழ்வதாக பின்னர் பாடினார்கள். இப்பொழுது இணையம் என்கின்ற வலைக்குள் காதல் மறைந்திருந்து மோசடியை எப்படி செய்கின்றது என்பதுதான் இன்றிருக்கும் துயரமாகும். உலகம் முழுவதிலும் அறிவுள்ளவர் அறிவு கெட்டவர் என்று அனைவரையும் ஏமாற்றுகின்ற ஒரு சூத்திரமாக இது இருப்பதனால் இதை சுக்கு நூறாக உடைத்தறியாவிட்டால் தொடர்ந்து இது போன்ற திருடர்கள் வளர்வார்கள், ஏமாளிகளும் ஏமாற்றப்படுவார்கள் என்பது அந்த செய்தி தரும் சாரமாகும். உண்மை காதல் மட்டுமல்ல, போலி காதலுக்கும் நெற்றே சந்தையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. உலகம் முழுவதிலும் பல வடிவங்களில் இந்த மோசடி நடைபெற்றிருக்கின்றது. பொறிக்குள் விழுந்தால் கடைசி முடிவு பெரும் பணத்தை நீங்கள் இழக்க நேரிடும். அதுதான் அவர்களுடைய குறி என்பதும் முக்கியமாக இருக்கும். இணைய வலை என்கின்ற நெற்றில் போகின்ற அந்த காதல் மேகம் சிறு அளவில் மட்டுமே உண்மை உடையதாக அமையும். 99% பொய்யானதாகவே இருக்கும். உலகம் முழுவதிலும் கிடைத்த அனுபவங்களினுடைய தொகுப்பில் பார்க்கின்ற பொழுது, முதலாவது சுவீடன் நாட்டினுடைய SVT என்கின்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணி, அவரை ஏமாற்றியவர் ரோலிங் ஸ்டோனினுடைய முன்னணி பாடகர் மைக் ஜாக்கர் நான் என்று அவருடன் பழகி அவர் பணிபுரிகின்ற நகரசபையின் பணத்தில் 11.5 மில்லியன் குரோனர்களை திருடி சென்றிருக்கின்றார். இந்த நபர் இணைய வழி திருட்டு, காதல் திருட்டு. இரண்டாவது, பிரிட்டனினுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு வைக்கப்பட்ட பொறி தேன் பொறி என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு வகை காதல் மோசடி இது. முதலாவது, நிர்வாண படங்களை அனுப்பி எது அழகு என்று கேட்பார்கள். இப்படி அவரிடம் எது அழகு என்று கேட்டு அவரை மயக்கி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முக்கியமானவர்களுடைய ஒரு தொகுதி தொலைபேசி இலக்கங்கள் தரும்படி அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக அது வெளியாகி இருக்கின்றது.
டென்மார்க் நாட்டில் நடைபெற்றிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு டிஜிட்டல் ஏமாற்றில் 627 மில்லியன் குரோனர்கள் களவாடப்பட்டிருக்கின்றது. இதில் 490 பேர் காதல் மோசடியில் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 17 மில்லியன் குரோனர்களை இழந்திருக்கின்றார்கள் 2023ஆம் ஆண்டு. இதில் 1099 பேர் 22 மில்லியன் குரோனர்களை இழந்திருக்கின்றார்கள் காதல் மோசடியால். இது வெளிப்படையாக போலீசிற்கு வந்த தகவல். வெளிப்படையாக வராமல் வெட்கத்தினால் மறைக்கப்பட்ட தொகை மிகப்பெரிய தொகை. அது இருள் தொகை என்று அழைக்கப்படுகின்றது. ஐயா, ஏமாந்தவன் எல்லாம் இருக்கட்டும், அந்த முக்கியமான 5 விடயங்கள் என்ன, சிவப்பு எச்சரிக்கை என்ன என்று கேட்கின்றீர்களா? கார்த் வில்லியம்ஸ் பயோ கச் என்கின்ற நிறுவனத்தில் இருந்து சமூக வலைத்தள மோசடி கண்காணிப்பு நிபுணர் இவர். இவருடைய விளக்கங்கள் 5 உலகம் முழுவதிலுமான ஆய்வுகளில் இருந்து தொகுக்கப்பட்டது. முதலாவது, காதல் அணுகுண்டு வீச்சு உங்களுக்கு நடைபெறும். ரொமான்ஸில் இது ஆதரிக்கும். இது விரைவாக வளரும். கடைசி முடிவு பணத்தில் முற்றுந்தரிப்பு இடும். இரண்டாவது, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஆதூரத்துடன் இரக்கம் காட்டுவது போல இவர்கள் கேட்பார்கள். நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது உங்களுடன் பேசுகின்ற அந்த திருடனோ அல்லது திருடியோ தங்களுடைய சொந்த வாழ்க்கை பற்றி உங்களிடம் எதையுமே சொல்லாமல் மறைத்திருப்பார்கள் என்பதை கண்டுபிடிப்பீர்களாக இருந்தால் உஜாராகி விடலாம். உங்களுடைய இரகசியங்களை, குடும்ப வாழ்க்கையை, குடும்ப உறுப்பினர்களை அவர்களை பற்றி கூறுவதை அறிந்த பின்னர் அதை பரிமாறும் தன்மை இவர்களிடம் இருக்கும். உங்களை விட அதிகமாக உங்களை அறிந்து வைத்திருப்பவர்களும் அவர்களாகத்தான் இருக்கும். அதை ஆதாரமாக வைத்து சூறையாடலுக்கு அவர்கள் வலை விரிப்பார்கள். இதை நீண்ட காலமாக செய்வார்கள். எனவே தொலைபேசியில் உங்களுடைய சொந்த இரகசியங்களை அவர்களுக்கு கொடுக்காதீர்கள். அவர்களின் சொந்த இரகசியங்களை கேட்டு பாருங்கள். கடைசி பட்டாலும் அவர்கள் உங்களுக்கு தரமாட்டார்கள். தராமல் விடுவார்களாக இருந்தால் நிச்சயம் திருடர்களே. மூன்றாவதாக கூறுகின்றார், திடீரென இவர்களிடமிருந்து நீண்டகால தொடர்பு இருக்காது உங்களுக்கு. வெளிநாடு சென்று விட்டதாகவும் ஆயில் குதங்களில் வேலை செய்வதாகவும் ரீல் விடுவார்கள். பின்னர் தான் உங்களை நேரடியாக வந்து சந்திக்க ஆசைப்படுகின்றேன், இப்பொழுது பணமில்லை, விமான டிக்கெட்டுக்கு பணத்தை போடுவீர்களாக என்று கேட்பார்கள். உங்களை பார்க்க வருவதாக கூறி பணத்தை நீங்கள் போடுவீர்களாக இருந்தால் அவர்கள் அதற்கு பின்னர் காணாமலே போய்விடுவார்கள் நிரந்தரமாக. ஆனால் அந்த நபர் வெளிநாட்டில் இருக்க மாட்டார், உங்களுக்கு தெரிந்த தொலைவில் தான் இருந்து கொண்டிருப்பார். ஆனால் வேறு வடிவத்தில் உங்களுடன் தொடர்பு பட்டிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாலாவது, சந்திப்பதாக கூறுவார்கள். நீங்களும் ஆவலுடன் சந்திக்க செல்லுவீர்கள். சந்திப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக அவசரமான காரியம் வந்துவிட்டதாக கூறி அதை தவிர்த்துக் கொள்வார்கள். இப்படி ஏமாற்றி ஏமாற்றி செல்வார்கள். உங்களை சந்திப்பதை அவர்கள் தவிர்ப்பார்கள். இந்த டிசைன் ஒரு தந்திர ட்ரிக்ஸ் என்று கூறுகின்றார்கள். ஐந்தாவது, இவர்கள் திடீரென அவசரமான ஒரு பிரச்சனை வெடித்து விட்டது என்று ரீல் விடுவார்கள். அதற்கு உடன் பணம் வேண்டும் என்று அசாதாரணமான பெருந்தொகையை கேட்பார்கள். இந்த தொகையை தந்தீர்களாக இருந்தால் இப்படி ஒரு திட்டம் இருக்கின்றது, விரைவாக தந்து விடுவேன் என்றும் இது திடீர் தேவை என்றும் உங்களுக்கு திடீர் அழுத்தத்தை கொடுப்பார்கள். ஒன்று, இவர்களிடம் ஒரு சதம் கொடுத்தல் கூடாது. இரண்டு, தனிப்பட்ட தகவல்களை கொடுக்காதீர்கள். மூன்று, அவர்கள் உங்களை ஒரு காலமும் சந்திக்க மாட்டார்கள். நான்கு, பணத்தை விட்டீர்களாக இருந்தால் ஒரு பைசா திருப்பி எடுக்க முடியாது. எனவே பணத்தை கொடுக்கும் வரைதான் இவர்களுடைய உறவு. பணத்தை கொடுக்காவிட்டால் அவர்கள் மறைந்தே விடுவார்கள். இந்த 5 எச்சரிக்கைகளையும் இணைய மோசடி பிரிவு இன்று டென்மார்க்கில் வெளியாகி இருக்கின்ற ஜூலன் போஸ்டனில் வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இந்த 5 விடயங்களையும் கவனத்தில் எடுத்து நீங்கள் இணைய மோசடியாளர்களிடம் இருந்து காதலை ஆதாரமாக வைத்து இவர்கள் நடத்துகின்ற இந்த பெரும் பண மோசடியில் சிக்கப்பட்டு விடாதீர்கள் என்றும் கூறுகின்றது. சரி, இந்த 5 விடயங்கள் தவிர வேறு என்ன வழியில் நீங்கள் தப்பி பிழைக்கலாம் என்றால், நீங்கள் ஆண்களா? நிச்சயமாக பெண்களை இணைய வழி சந்தித்து பெண்களுடன் தொடர்பு வைக்காதீர்கள். நீங்கள் பெண்களா? நிச்சயமாக ஆண்களுடன் தொடர்பு வைக்காதீர்கள். இந்த இரண்டையும் தவிர்த்துக் கொள்வீர்களாக இருந்தால் இந்த இணைய மோசடி திருடர்களாகிய ஆண் பெண் இருவரிடமிருந்தும் தப்பி பிழைப்பீர்கள் என்பது முக்கியம். ஆகவே உங்களுக்கு மிக வேண்டிய வரலாறு தெரியாத மற்றவர்களை இணைய வழி நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்பது இந்த செய்தியாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை. டென்மார்க் ஜூலன் போஸ்டனில் சற்று முன்னர் வெளியாகியிருக்கும் தலைப்பு செய்தியில் இணைய வழி மோசடியாளர்களினால் ரன்சம் வா என்கின்ற ஒரு வைரஸ் மூலமாக பெரும் தொழில் நிறுவனங்களினுடைய செயற்பாடுகள் முடக்கப்பட்டு இருப்பதாகவும் மிக பெரும் விலையை கொடுத்திருப்பதாகவும் பாரிய கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தனிமனித வாழ்க்கை மட்டும் அல்ல, நிறுவனங்களையும் இணையமும் இணைய மோசடிகளும் எப்படி அளிக்கின்றது, தேர்தல்களை எப்படி அளிக்கின்றது, ஐரோப்பிய தேர்தல்களில் புகுந்து விளையாடுகின்றது, அமெரிக்க தேர்தலை திசை மாற்றி இருக்கின்றது என்று சமூக வலைத்தளம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் எப்படி பாதிக்கின்றது என்பதை இந்த கட்டுரை வெளியிட்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். உலகத்தின் சர்வதேச தரம் மிக்க செய்திகளை எல்லாம் தரத்துடன் மொழிபெயர்த்து தமிழில் சுவை குன்றாமல் தருகின்ற ஒரே ஒரு செய்தி டியூப் தமிழின் உலக செய்திகள்.
உலகம் உலகம் உலகம்.